Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆகாய் என்கிற தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். Haggai chapter one verse eight. நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் என்ன எதுல பிரியமா இருக்கிறாங்களா? நம்ம கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும் பொழுது கர்த்தர் பிரியமா இருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, மலையின் மேல ஏறி போய் மரங்களை வெட்டிட்டு வந்து என்னுடைய ஆலயத்தை கட்டுங்கன்னு சொல்றார். இந்த சம்பவம் எப்போ சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எருசலேம் தேவாலயம் எல்லாம் இடித்து நொறுக்கப்பட்டு ஜனங்களா சிதறடிக்கப்பட்டு போன அசீரியா தேசத்துக்கும் பாபிலோன் ராஜ்யத்துக்கும் அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு போனார்கள். ஆனா ஆண்டவர் சொன்னபடி எழுபது வருஷம் சிறையிருப்புக்கு பிறகு கோரேஸ் என்கிற ராஜாவினுடைய தலைமையில அவங்கள ஆண்டு தேவன் வந்து இந்த கோரேசனுடைய இருதயத்தை ஏவினப்படினால அவர் யூதர்களை எல்லாம் அவர் அனுப்பி விடுகிறார். நீங்க எல்லாம் அவங்க உங்களுடைய ஊருக்கு போங்க, எருசலேமுக்கு போங்க, உங்க ஆலயத்தை போய் நீங்க கட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புகிறார். அப்போ அந்த சீசன், அந்த பீரியட் டைம்ல வந்து எஸ்ராவுடைய தலைமையில ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஆலயத்தை கட்டுறாங்க. நெஹேமியாவுடைய தலைமைத்துவத்தில் அநேகர் வந்து அலங்கம் கட்டப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அப்புறமா செருபாபேல் அண்ட் யோசுவா இவங்களுடைய தலைமையில ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து ஆலயத்தை கட்டுறாங்க. அப்ப இவங்க ஆலயத்தை கட்ட உற்சாகமாக கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கொஞ்ச நாட்கள்ல அவங்க வந்து சோர்ந்து போய் ஆலயத்தை கட்டுறதை விட்டுட்டு அவங்க தங்களுடைய வீடுகளை கட்ட ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்ப ஆலய பணியானது பாதியிலே நிக்குது. அப்படி ஒரு சூழ்நிலையில ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, இந்த ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் ஆண்டவர் எழுப்புகிறார். அப்ப அவங்க வந்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க. நீங்க ஆண்டவருக்கு ஆலயம் கட்டுறேன்னு வந்தீங்களே, ஆண்டவருடைய ஆலயத்தை விட்டுட்டு நீங்க உங்களுடைய சொந்த வேலைகளை பார்க்க போயிட்டீங்களே, அந்த ஆலயத்தை கட்டி முடிங்கன்னு ஆண்டவர் வந்து அவங்க மூலமா பேசுறார். அதைத்தான் இந்த இடத்துல நீங்க ஆகாய் சகரியா ரெண்டுத்தையுமே வாசித்து பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய தியானத்துக்கு இந்த பகுதியை நம்ம வாசிக்கலாம். முதலாம் அதி வசனத்திலிருந்தே நான் வாசிக்கிறேன். ராஜாவாகிய தரியு அரசாண்ட இரண்டாம் வருஷம் ஆறாம் மாதம் முதலாம் தேதியிலே கர்த்தருடைய வாதை வார்த்தை ஆகாப் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் செயல்தியேலின் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் யூதாவின் தலைவனுக்கும் யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனுக்கும் உண்டாகி அவர் சொன்னது என்னவென்றால், இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு ஏற்ற காலம் இன்னும் வரவில்லை என்கிறார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் Haggai என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் சொல்லுகிறார், இந்த வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் மச்சு பாவப்பட்ட உங்கள் வீடுகளில் குடியிருக்கும்படியான காலம் இதுவோ? இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை. கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள். அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதிகமாய் வருமென்று நீங்கள் எதிர்பார்த்திருந்தும் இதோ கொஞ்சம் கிடைத்தது. நீங்கள் அறுத்துக்கு வீ அறுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தும் அதை நான் ஊதி போடுகிறேன். எதின் நிமித்தம் என்றால், என் வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்கள் எல்லாரும் அவனவன் தன் தன் வீட்டிற்கு ஓடி போகிறீர்களே, இது நிமித்தமே என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அதுக்கப்புறம் உள்ள வசனங்களை நீங்க வாசித்து போங்க. அப்ப ஆண்டவருடைய அந்த சத்தத்தை இங்க உணர முடியுது இல்லையா? இன்னைக்கும் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, ஆலயத்தை கட்டுங்கள். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஆலயத்தை நம்ம கட்டணும். அதன் பேரில் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அதனாலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இன்னைக்கு எவ்வளோ அழகழகான ஆலயங்களை இந்த அமெரிக்காவில் நம்ம பார்க்குறோம்ல. யாரோ ஒருத்தர் என்ன செய்தாங்க, அதற்கான பணத்தை கொடுத்தார்கள், அதற்காக வேலை செய்தார்கள், அதை கட்டினார்கள். இன்னைக்கு நம்ம ஆலயங்களில் போய் நம்ம ஆராதிக்கிறோம். எவ்வளோ அருமையா இருக்குது. அந்த ஆலயத்துல எத்தனையோ மெமரிஸ் இல்லையா? ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குடும்பமாக ஆலயத்துல போய் ஆராதிப்பது என்பது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்லாக்கியம். இன்னைக்கு ஆலயத்தை கட்டி கட்டுகிறது நிமித்தம் எத்தனை ஜனங்கள் அந்த ஆலயத்துல வந்து அவங்க ஆராதிக்கிறாங்க. எவ்வளோ ஞானஸ்நான ஆராதனை நடக்குது, பேபி டெடிகேஷன் நடக்குது, வெட்டிங்ஸ் நடக்குது. எத்தனை பியூட்டிஃபுல் அக்கேஷன்ஸில் சர்ச்சஸில் பிள்ளைங்க படிக்கிறாங்க, பிள்ளைங்க பைபிளை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அநேக அநேகர் வந்து சுகமடைகிறார்கள், விடுதலை அடைகிறார்கள். ஆலயத்தை கட்டுவதிலே கர்த்தர் பிரியமா இருக்கிறார். இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம வாசித்தோம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் என்னுடைய வீடு பாழாய் கிடக்குது, ஆனா நீங்கெல்லாம் உங்க சொந்த வீட்டுக்கு ஓடி போறீங்களே, நீங்கெல்லாம் மச்சு பாவப்பட்ட நல்ல மாட மாளிகையில வாழணும்னு நினைக்கிறீங்களே, என் ஆலயத்தை குறித்து விசாரிக்க யாரும் இல்லையேன்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல ஏங்குகிறத நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய ஆலயத்தை நாம் எப்படி வைத்திருக்கிறோம் யோசித்து பாருங்க. நம்மளுக்கு நம்மளுடைய சர்ச்சை நம்ம எப்படி ஹானர் பண்றோம், நம்ம காடை எப்படி ஹானர் பண்றோம் யோசித்து பாருங்க. வாரத்துல ஏழு நாள்ல ஒரு நாள் ஆண்டவர் நமக்கு லீவ் கொடுத்து, கவர்மெண்ட்டே நமக்கு லீவெல்லாம் கொடுத்து நம்மளுக்கு ஆலயத்துக்கு போகிறதுக்கு ஆண்டவர் அழகாக வழிவாசல்களை திறந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆலயத்தை நம்ம கனமாக பார்க்கிறோமா? அந்த அனுபவம் நமக்கு இருக்கிறதா? கர்த்தருடைய ஆலயத்துல நம்ம என்ன செய்கிறோம்? என்ன பங்கு வகிக்கிறோம்? நம்ம வீட்டுக்கு எவ்வளவோ காரியத்தை செய்கிறோம். அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், டெக்கரேட் பண்ணுறோம், ஃபர்னிச்சரை வாங்குகிறோம், அதை வாங்குகிறோம், இதை வாங்குகிறோம் இல்லையா? பிரியமானவர்களே, ஆலயத்தை குறித்து நம்மளுடைய தரிசனம் என்ன? ஆண்டவர் சொல்றாரு, ஆலயத்தை நீங்க நேசித்தீங்கன்னா, ஆலயத்தை நீங்க கட்டுனீங்கன்னா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார் இல்லையா? அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கொஞ்சமா நிறைய விதைக்கிறீங்க, கடைசியில கொஞ்சம் தான் நீங்க அறுக்குறீங்க. பொத்தலான பையில நம்ம கூலியை போடுற மாதிரி உங்க கூலி நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனா எங்கதான் பணம் போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்க வழிகளை சிந்தித்து பாருங்கள். பணம் வர்ற மாதிரி தான் இருக்குது, ஆனா எங்க செலவாகுதுன்னே தெரியலையா? அப்போ உங்களுடைய வழிகளை சிந்தித்து பாருங்கள். கொஞ்சம் வந்தாலும் அதுல நிறைவா சாப்பிட்றது தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம். நிறைய பணம் வர்றதுனால ஆசீர்வாதம் கிடையாது. ஆனா அந்த நிறைய பணத்துல நான் எவ்வளோ அதை நான் அனுபவிக்க முடியுது. நிறைய டாக்டர்ஸுக்கும் அட்டார்னிஸுக்கும் இப்படியாய் பணங்கள் போய் கடைசியில ஒண்ணுமில்லாம போறதுக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம ஆலயத்தை கட்டும் பொழுது, ஆலயத்தை நேசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். இன்னைக்கு ஆலயத்தை கட்டுகிறதுக்கு பணம் இருக்கிறவர்கள் பணம் கொடுக்கலாம். நம்ம உடல் உழைப்பினால ஆலயத்தை கட்டலாம். எவ்வளோ தாளந்துகள் நமக்கு இருக்குது, அது நிமித்தம் ஆலயத்தை நம்ம கட்டி எழுப்ப முடியும். எவ்வளோ செய்யலாம் இல்லையா? இன்னைக்கு எவ்வளோ காரியங்களை ஊழியத்துல, நம்ம ஆலயத்துல எவ்வளோ விதவிதமான ஊழியம் இருக்குது. கிளீனிங் கிளீனிங் மினிஸ்ட்ரியே ஒரு மினிஸ்ட்ரி தான். க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் நீட் பண்ணி வைக்கிறது, சர்ச்சை டெக்கரேட் பண்றது, சர்ச்சுக்கு ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்கறது, சர்ச்சுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கி கொடு, ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்கறது, ஏதோ ஒன்று. இப்போ எவ்வளோ எல்லாருமா நம்ம இணைந்து செய்யும்போது தான் நம்ம ஆலயம் மகிமையா இருக்கும். நம்ம தேவன் மகிமைப்படணும், அந்த உணர்வு நமக்கு வரணும். எப்படி இருந்தா என்ன, இன்னைக்கு நிறைய பேர் ஆலயத்துல போய் பிள்ளைங்க பண்ற பிள்ளைங்க என்ன சாப்பிட்டு கீழே குப்பை போடுறதெல்லாம் அதை பொருட்படுத்துறதே கிடையாது. நம்ம வீடுனா அப்படி இருப்போமா? எவ்வளோ நீட்டாக நம்ம வீடை வைக்கணும்னு நினைக்கிறோம், பாத்ரூம்ஸ் எவ்வளோ நீட்டாக வைக்கணும்னு நினைக்கிறோம். ஆலயம்னா என்னமோ யாரோ ஒருத்தங்க க்ளீன் பண்ணுவாங்க, அப்புறமா யாராவது க்ளீன் பண்ணுவாங்க, அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஆலயம், என்னுடைய ஆலயம், என் தேவனுடைய ஆலயம். அப்போ நான் அதை எவ்வளோ பத்திரமா எவ்வளோ கனமா நம்ம அதை நினைக்கணும்ல பிரியமானவர்களே. நம்மளாம் மலைக்கு போய் உண்மையாகவே மரங்களை வெட்டிட்டு வந்து ஆலயத்தை கட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு இல்லை. ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ரிசோர்சஸை வச்சு நம்ம என்ன செய்யலாம், ஆலயத்தை கட்டலாம். அன்னைக்கு அன்னாள் என்ன செய்தாங்க, சாமுவேல் தன்னுடைய பிள்ளைய ஆலயத்துக்குன்னு ஒப்பு கொடுத்தாங்க. என் பிள்ளைய நான் ஊழியத்துக்கு இந்த ஆலயத்திலேயே அவன் இருக்கட்டும், அவன் என்ன வேலை வேணா செய்யட்டும், நீங்க வேலை வாங்கிக்கோங்க, இனிமே அவன் என் பிள்ளைன்றதை விட கர்த்தருடைய பிள்ளையா இருக்கட்டும்னு ஒப்பு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள ஏதாவது ஒரு ஊழியத்தை செய்யறதுக்கு ஒப்பு கொடுத்துருக்குறோமா? இந்த கிளீனிங் பண்றதுக்கு ஏதோ சின்ன சின்ன வேலை.
ஏதாவது ஒண்ணுத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும் பிரியமானவர்களே. சர்ச்சை நம்ம நேசிக்கணும், சபையை நம்ம நேசிக்கணும். சபையை பத்தி குறை சொல்றது, அவங்கள பத்தி குறை சொல்றது, இவங்கள பத்தி குறை சொல்றது, இதெல்லாம் விட்டுட்டு இது கர்த்தர் எனக்கு கொடுத்த சர்ச், இந்த சபையில வந்து நான் ஆறுதல் அடைந்திருக்கிறேன், இந்த சபையில நான் வந்து ஜெபித்த ஜெபத்துக்கு பதில் கிடைத்திருக்கிறது, இந்த சபையில கர்த்தர் என்னோடு பேசுகிறார். அந்த உணர்வு நமக்குள்ள வரும்போது அந்த ஆலயத்துக்காக நம்ம எதையும் செய்வோம். அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகளை அதற்காக நம்ம செய்வதற்கு நம்ம ஊக்கப்படுத்தணும். நம்ம ஹஸ்பண்ட்ஸ் ஆலயத்துல போய் பணிவிடை செய்யறதுக்கு ஊக்கப்படுத்தணும். அப்படியாக நம்ம எல்லாரும் இணைந்து செய்யும்போது ஆலயம் எவ்வளோ மகிமையா இருக்கும் இல்லையா? எவ்வளோ புதிய ஆத்துமாக்கள் வருவாங்க, ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க. அப்ப நம்மளுக்கும் ஒரு பங்கு அதுல இருக்குது. நம்மளையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பார். என்னுடைய சுயமே என்று சொல்லி, என்னுடைய என்னுடைய வீடு, என் பிள்ளைங்க, என் குடும்பம், எனக்கு டைம் போதாது அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எல்லாரும் டைம் கொடுத்து ஆண்டவருடைய ஆலயத்தை நம்ம கனப்படுத்தணும். ஆண்டவருடைய ஆலயத்தை நம்ம கட்டணும். ஆலயத்துல வர்றவங்கள நம்ம உற்சாகப்படுத்தணும். ஒரு நாள் ஒருத்தர் வரலன்னா கூட, நல்லா இருக்கீங்களா சிஸ்டர், போன வாரம் நீங்க வரலையே, நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அன்பா விசாரிக்கணும். தேவையில்லாத காரியங்களை சொல்லி மன மனதை நோகப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, பேச தெரியாம ஞானம் இல்லாம பேசி குழப்பத்தை உண்டு பண்றது, இதெல்லாம் விட்டுட்டு எல்லாம் ஆலயத்தை கட்டி எழுப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அப்படி நம்ம எழுப்பும்போது உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய வருமானத்தை, உங்களுடைய எல்லாவற்றையும் கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அதுல சந்தேகமே இல்லை. ஆலயத்துல நம்ம கொடுக்கிற காணிக்கையினால, தசம பாகத்தினால எத்தனை ஊழியர்கள் தாங்கப்படுறாங்க, எத்தனை ஏழை எளிய மக்கள் தாங்கப்படுறாங்க, எத்தனை விதவைகள் கஷ்டப்படுறவங்க போஷிக்கப்படுறாங்க. அதெல்லாம் நம்ம நினைச்சு ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம சந்தோஷமா வந்து கர்த்தரை ஆராதிக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. Haggai தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நீங்கள் மலையின் மேல் ஏறிப்போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?